ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய கருவேப்பிலை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது முடி உதிர்தல், நிறைய வந்து அயன் கண்டக்ட் வந்து நம்மளுக்கு கருவேப்பிலையில் இருக்குதுங்க. அயன் கால்சியம் எல்லாமே முடி உதிராமல் தடுக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்மை பயக்கக்கூடியதுங்க. இதை வச்சு எப்படி நம்ம கருவேப்பிலை குழம்பு வந்து இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நான் கருவேப்பிலை இலைகள் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. வாங்க இப்போ இதில் என்னென்ன சேர்த்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நம்ம நம்ம இப்போ சில பொருட்களையெல்லாம் வதக்க போகிறோங்க. அதுக்கு தேவையான அளவு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. நான் கருவேப்பிலை எல்லாமே வதக்கணுங்க. அதனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் பிடிக்குங்க. நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. நான் நார்மலாக எப்போவும் சேர்த்துற சமையல் எண்ணெய் தான் சேர்த்து செய்கிறேங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் இப்போது ஒரு நாலு மிளகாய் வத்தல் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா காரமாக இருக்குங்க. அதனால் நான் நாலு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் வீட்டில் மிளகாய் வந்து எப்படி காரம் இருக்குமோ அதை பொறுத்து நீங்கள் சேர்த்திக்கங்க. இது நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. எண்ணெயில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நம்மளுக்கு புஷ்ஷுன்னு நல்லா உப்பி வருங்குது. அந்தளவுக்கு இதை வறுத்துக்கலாங்க. இப்போது கொஞ்சமாக ஒரு இந்த அளவுக்கு ஒரு பத்து இருபது வெந்தயம் மட்டும் சேர்த்திக்கலாங்க. இதுவுமே நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. நம்மளுக்கு வெந்தயமும் நல்லா உப்பி பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போது ஒரு பத்து மிளகு வந்து சேர்த்துக்கலாங்க. மல்லி விதைகள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது நான் போடுறது இந்த டீ ஸ்பூனுங்க. இந்த டீ ஸ்பூனில் ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி விதைகள் வந்து சேர்த்திக்கிறேங்க. சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாமே நம்மளுக்கு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து வதக்கலாங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்ததும் அந்த கருவேப்பிலையில வந்து சேர்த்தி வதக்கலாங்க. கருவேப்பிலை குழம்புங்கனால கருவேப்பிலை வந்து நிறைய சேர்த்திக்கிறேங்க நான். நீங்கள் கம்மியாக சேர்த்துருந்தாலும் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து இந்த அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நம்ம வதக்கலாங்க. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு சுருண்டு வதங்கி வந்தோடனே தேங்காய் வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்திக்கலாங்க. நம்ம சேர்த்தி ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப வதக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம சும்மா அது கூட கலந்து விட்டால் போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்மளுக்கு சூடு ஆறட்டுங்க. இது கூட இன்னும் என்னென்ன சேர்த்து நம்ம அரைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. இப்போது நம்மளுக்கு நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இது ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க அரைக்கிறதுக்கு. இப்போ இது கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம ஒரு இஞ்சி துண்டு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு நாலு பல் பூண்டும் சேர்த்திக்கலாங்க. நம்ம பூண்டையும் சேர்த்தி அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. சூப்பராக நல்லா கமகமன்னு மணமாக இருக்குங்க. இப்போ ஒரு வாணலி வச்சுட்டு வாணலி காஞ்சதும் நான் வந்து நல்லெண்ணெய் வந்து ரெண்டு குழிக்கரண்டி சேர்த்திக்கிறேங்க. தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போது சின்ன வெங்காயமும் பூண்டும் வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம கருவேப்பிலை நிறைய போட்டு அரைச்சிருக்கறனால நான் தாளிப்புக்கு வந்து சேர்த்துலைங்க. நீங்கள் சேர்த்துனா விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்கலாங்க. முதல்லையே நீங்கள் வெங்காயம் சேர்த்துறதுக்கு முன்னாடியே வெந்தயம் சேர்த்துக்கோங்க, நான் மறந்துட்டேன். வெந்தயமும் வந்து நம்மளுக்கு முடி வளர்ச்சிக்கு இரும்பு சத்து எல்லாமே வெந்தயத்துலேயும் நிறைய நிறைய குளிர்ச்சி நோய் சக்தி நிறைய இருக்குங்க. அதனால் வெந்தயத்தையும் நீங்கள் கொஞ்சம் தாளிப்பில் ஒரு அரை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கங்க. நல்லா மணமாகவும் இருக்குங்க, உடம்புக்கும் நல்லதுங்க. நம்மளுக்கு வெந்தயமும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சுங்க. நீங்கள் இது போல் கருவேப்பிலை குழம்பு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. இது போல் அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இப்போது நம்மளுக்கு பொன்னிறமாக வறுபட்டு வந்துருச்சுங்க. இப்போ இந்த அரைச்சி வச்சுக்கிற கலவை வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்துட்டுலாங்க இதை. இப்போது சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க.
சேர்த்து கலந்து விட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் திக்காக தான் இருக்குங்க. இது கூட நம்ம ஒரு அரை எலுமிச்சம்பழ அளவு வந்து புளி வந்து சேர்த்து நான் ஊற வச்சுக்கிறேங்க. இது ஊறினதுனால பெருசாக தெரியுதுங்க. அரை எலுமிச்சம்பழ அளவு எடுத்து நான் ஊற வச்சுக்கிறேங்க. இதை நல்லா பிசைஞ்சு எடுத்து இதிலையே நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த திப்பியை வடிகட்டிட்டு கல் மண் இல்லாத சுத்தமான வீட்டில் நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச புளி தாங்க. அதனால் கல் மண் எதுவுமே இல்லைங்க. சுத்தமாக இருக்கிறனால நான் அப்படியே வந்து சேர்த்துட்டேங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இதை இன்னும் எவ்வளோ தண்ணி தேவையோ நம்மளுக்கு அந்தளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. நம்மளுக்கு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், இது போல் நல்லா கொதித்து நம்மளுக்கு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. சூப்பராக நல்லா கமகமான வீடே மணக்குதுங்க. பாருங்கள், சுவையான உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய கருவேப்பிலை குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து மேலே கருவேப்பிலை இலைகளை வந்து கொஞ்சமாக எண்ணெயில் வதக்கிட்டு எடுத்து கார்னிஷுக்காக சேர்த்துருக்குறேங்க. சூப்பராக நம்மளுக்கு கம கமன்னு ஒரு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நாம் சந்திக்கலாங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நன்றிங்க.